ஆ சீ மொன்னமோக்கி. ஒரே பனி மூட்டமாக இருக்குது, அதனால உங்களுக்கு வீடியோ கிளியராக தெரியாது.
அது குத்துனீன்னா அதை என்ன பண்ணு? ஆ?
ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. செபாஸ்டின் ஹாய் வணக்கம், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
திங்கிறியா? திங்கிறியா?
தர்மபுரி சிவா ஹாய். அம்மா டிஃபனுக்கு போடுமா.
ம். கோழி நீ
ஹாய் ரங்கா, குட் மார்னிங். கிளம்பிட்டு இருக்கிறேன் டியூட்டிக்கு. தங்கம் தங்கம், அம்மாவுக்கு டிஃபனு சாப்பாடு போடுறியா?
ம் இப்ப சாப்பாக்கு போட முடியல.
ஏன் முடியல?
நானே
போட முடியும், போடு தங்கமாமா. என் தங்கம் தானே நீ.
நான் உனக்கு போட்டு கொடுப்பேன்.
புரியல. நெடுவாளி நல்லா நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? வணக்கம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன சாம்பாராக தான் இருக்கும். அதை தவிர்த்து வேற என்னவா இருக்கும் எங்கள் வீட்டில்? வேலைக்கு போகலை, போகலைங்க. கார்த்தி பணம் குடுறா, ஒரு இருபது ரூபா.
ஆ.
பொருட்டாதடா குடுறா. ஒரு இருபது ரூபாய் கூட தர மாட்டேங்கிறான். தீக்ஷு
ம்.
மாமன் வேண்டாம்.
அடிக்க வச்சு.
ஆமா, உன் மாமன் பாப்பா ஸ்கூலுக்கு போகலிங்க.
கிளிப்பை காணுங்க, இருங்க கிளிப்பு தேடிக்கிறேன். அம்மா வாமா, அம்மா வா, பின்னி விடு வா. வாங்க தருமபுரிக்கா வாருங்க, வாங்க.
இது ஏறாம வாங்கிக்கலாம். அம்மா போட்டு
பொட்டு அங்க இருக்குது. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்புறம் வேணும்.
அம்மி சொல்லி வந்தா எடுத்துக்கோ. கண்டுபிடிச்சிட்டியா? மந்தாமா பின்னி விடு தேவா.
என்னய்யா
ஹாய் தேவா.
துணியெல்லாம் கீழே போட்டுட்டு கிடக்கு.
மா பின்னி விடுமா. திருப்பூர் டிவிக்கே ஹாய். அம்மா பின்னி விடு. இந்தா குளிருதுமா.
திங்கிற சாமானும் வாங்கியிருப்பான் நடக்குது பையன்.
ஆமா
சொல்லுங்க ப்ரோ.
அதான் கோழிக்கு சேவலுக்கு சண்டை பாரு. போண்டா கோழிக்கு அதுக்கு நாலு தான் இருக்குதா?
அஞ்சு அது மொண்டிக்கோழி.
மண்ணக்கோழி.
அது கிரிக்காட்டு கடந்தது தேவன் திங்க மாட்டேன்.
அவங்க திம்பாங்கன்னு அங்கிருந்து இங்கிருந்து போய்கிட்டு வந்து போட்டு ஏ திங்கிறாங்களா? ஆமா டோரி.
திங்கி இப்படியே மொல்ல மொல்ல கடிக்கு. நைட்டு தான் நல்லா நொறுக்கி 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 போடு.
பசி. மண்ணு போட்டது பூரா பிரிஞ்சு வருது.
அதெல்லாம் தேய்ச்சி விட்டுக்கோணும். கொஞ்சம் சிமெண்ட் வேணும். கொஞ்சம் அரை மூட்டை வந்து அரை மூட்டை மேலே எட்டு வரும்.
சிமெண்ட்டை மட்டும் போட்டு இது பண்ணி விட்டா
சிமெண்ட் மட்டும் மண்ணு போட்டால் எப்படி நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குதா?
ம்.
மேல அம்மா லப்பர் பேண்ட் கொடுமா.
அப்புறம் பேண்ட் எங்கே இருக்குது?
தெரியல.
இல்லை அவுத்து அவுத்து உதறி.
அம்மா உனக்கு காசு கொடுக்க சொல்லுமா ஒரு இருபது ரூபா பஸ்ஸுக்கு.
ம்.
பொங்கலுக்கு லீவா? எங்க ஊர்ல தேனிக்கு வா.
என்ன அப்படி போட்டு ஓட்ட பண்ணி வச்சிடுறேன்.
எங்க நான் எங்க ஓட்ட பண்ற தீயில வெட்டுருச்சா கொண்டா.
போய் உட்காந்துக்கிறதாச்சு.
மேல ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னே நீ.
எடுத்துட்டியா? ஐயோ, நான் எடுத்து வைக்கிற கூட நீ எடுத்துக்கிற.
அவகிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா நீ? அம்மா புளிச்சாப்பாடு பண்ணி கொடுமா.
ரெண்டு மூணு நாள் பாலுக்கு இதுக்கு அறநூறு ஆயிரத்தி இந்த
வேணாம் வேணாம், என்கிட்டயே இருக்குது விடு. அங்க வைமா, ஃப்ரிட்ஜ் மேல வை. வேலைக்கு போறேங்க, என்ன பண்றது? அம்மா பவுடரை கொடுமா.
ஆமா, பாட்டி டிங்கரிங்க தான். சும்மா சும்மா பவர் எடுத்து எங்கேயோ போட்டுறேன்.
உங்களுக்கு அடிக்கிற மாதிரி
அது வெளியவே வச்சு அடிச்சா முடிஞ்சுச்சு.
ஆமா, உள்ள வந்து படிக்கிற மாதிரி பால் குடிச்சு அந்த நேரத்துல அடிக்கும். இதுல
இந்த கல்லை வேண்டாமா? கொண்டு போய் வெளியே வீசிட்டா வேண்டாமா? சரி, கொண்டு போய் வீசிடுறேன். வேண்டாம் இல்ல.
ஒரு இடத்துல ஓட்டா அது பாட்டா.
அம்மா கேட்டா அதை எடுத்து கொடு.
என்னெல்லாம் கொண்டு வச்சுக்கிறியா? புரியுதா? இது யார் மண்டு வச்சது? இது யார் மண்டு வச்சது?
மாமா.
யார் மண்டு வச்சது?
மாமா. இங்க யார் மண்டி வச்சது? பாரு.
மாமுண்டே அங்க போய் வச்சு.
இதெல்லாம் தெரியாதாமா? மாமா சொப்பமா வேண்டாமா? கொண்டு போய் கொடுத்துட்டா வேண்டாமில்ல? சரி, கொண்டு போய் கொடுத்துறேன். எல்லாத்துக்கும் தயாராக்கிறாளே. ஹாய், மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம.
பஞ்சாமரம் இப்பயும் விக்குதா?
ம், அது நல்லா இருக்கும்.
இதா?
ம், எனக்கு அதான் பிடிக்கும். காலை டிஃபன் எங்கள் அம்மா சோச்சு போட மாட்டேங்குது.
இது விலை எச்சா இருக்கு.
அம்மா டிஃபனுக்கு போடுமா.
ஏன்பா?
ஏழு இருபதாச்சு. எட்டு எட்டு. நான் தான் ஏழுன்னு சொன்னேன், நீ கரெக்டாக தான் சொன்ன.
தெரியல.
அம்மா, டிஃபனுக்கு போடுமா. போட மாட்டேன்.
எங்கடியே?
அவனுக்கு மட்டும் போடுவேன், எனக்குலாம் நீ போட மாட்டேன்.
எனக்கு ரொல்லு அதிகமா போச்சு. கடைக்கு போறது போச்சு.
என்னமோ கத்துது, என்னமோ கத்துது.
போதான் கத்துறேன்.
உன் மேல ஆசைப்பட்டு இருந்துட்டு போறேன்டா பரதேசி.
உனக்கு திங்க என்ன துங்குரு அது வந்து.
அவன் இங்க இல்ல.